தினம் ஒரு மருந்து. அதாவது பார்த்திங்கன்னா இயற்கையான உணவு நம்ம வந்து காலையில் வெறும் வயித்துல சாப்பிட்றது தான் வழக்கம். இன்றைக்கி அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம வந்து கோவா கீரை அது வந்து சாப்பிட போகிறோம். பார்த்துங்க, அப்படியே வந்து நல்லா இருக்கும். வயிற்றுல இருக்க பூச்சி கூட க்ளீன் பண்ணி விட்ருவார். நல்லா பசிக்கும். எங்கே கிடைச்சாலும் சாப்பிடுங்க கோவா கீரையை. வெறும் வயிற்றுலேயே சாப்பிட்ணும். வயிற்றுல இருக்க புண்ணு கிண்ணு அல்சர் பிரச்சனை எதுவுமே வராது. முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுங்க கோவா கீரையை.